Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளர்ப்பை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம்.
கோழி கால்நடை.
நிறைய பேர் ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்திருப்பீங்க. வீட்டுல வந்து ஒரு சின்ன லெவலில் நம்ம ஆரம்பிக்கணும், நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன முதலீட்டுல ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் வணக்கம்ண்ணா, நம்ம ஃபார்ம் பேரு அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா. என்னோட பேர் வந்து முரளி, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், நல்லமலை தாலுக்கு, எம்கேஎஸ் நகர் வில்லேஜில் சர்விக் பவுல்ட்ரி ஃபார்ம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ வணக்கம். ம் ம் ஆ ஓகே ஓகேண்ணா. நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாமே?
ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அசில் கிராஸு, அசில் கிராஸ் பெருவடை, சோனாலி, கடகநாத்து, கினிக்கோழி, வான்கோழி, பெக்கின் 6 வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஆ ஆ ம் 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 6 வெரைட்டி கோழி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது எத்தனை கோழி என்ன சைஸ்ல இருந்து நீங்க எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க. ஆனால் நம்ம ஒரு நாள் முதல் ஒரு மாதம் வரைக்கும் கொடுக்குறோம்.
ஆ
ப்ளஸ் 40 நாள் 60 நாளும் கொடுக்குறோங்கண்ணா.
ஆ ஆ. என்ன இதில் கொடுக்குறீங்க, குவான்டிட்டியில் கொடுக்குறீங்க? எத்தனை கோழி குஞ்சு உங்களால் கொடுக்க முடியும்?
குவான்டிட்டி மினிமம் 50 வரைக்கும் எடுத்தீங்கன்னா, 50 100 வரைக்கும் எடுத்தீங்கன்னா நம்ம பஸ்ஸில் ட்ரெயினில் கொடுத்துருவோம்.
ம் ஆ ஆ
மேற்படி அதிகமாக எடுக்கிற போது லைவாக நம்ம வந்து ஆள் போட்டு கொடுத்து அனுப்பிடுவோம்.
ஆ ஆ
நம்மக்கிட்ட பைக் வசதி இருக்குது, அதில் வந்து 250 300 கோழி வரைக்கும் போடலாம்.
ஆ
அந்த அளவுக்கு கொடுத்துருவோம். அதிகமாக கேட்கும் போது நம்ம வந்து வண்டி இருக்குது, நம்மளுக்கு வண்டி இருக்குது, வண்டியில் போட்டு அனுப்பி விட்டுருலாங்க.
ஆ ஃபுல்லாக டெலிவரிலாம் எப்படிங்கண்ணா இருக்கும்? இப்போ கன்னியாகுமரியில் ஒருத்தர் கேட்குறாங்க, தூத்துக்குடி இது மாதிரி கேட்குறாங்கன்னா எப்படி இருக்கும்?
ஆனால் கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஹோல்சேல் ஒரு 500 குஞ்சு அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா ஒரு தடவை போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ
என்ன சின்ன வண்டி போட்டால் அது அந்த மாதிரி பேசி இப்போ 2-3 ஆர்டர் ஒரே லைனில் வருதுன்னும் போது கஸ்டமர் ரேட் வந்து நாளைக்கு வருதுன்னு சொல்லி பேசிட்டு ஒரு ஈவென்ட் பண்ணி 3 பேருக்கு ஒரு லைனில் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிப்போம்.
ஆ ம்
இப்போ ஒரு 100, நீங்கள் ஒரு 100, இன்னொருத்தர் அண்ணா ஒரு 100, இன்னொருத்தர் ஒரு 100.
ஓகே. ஆ ஆ
இப்போ காஞ்சிபுரம், சிவகங்கை இப்படி தள்ளி தள்ளி இப்படி போகும்போது சவுத் சைடு ஒரு டைம் எடுத்துப்போம், வெஸ்ட் சைடு ஒரு டைம் எடுத்துப்போம்.
ம் ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க. அப்போ டெலிவரி வந்து அதிகமாக எடுத்தால் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணுறீங்க?
டெலிவரியில் நான் 100க்கு மேலே எடுத்தால் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம், ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்.
100க்கு மேலேயே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறீங்க.
இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டு 90 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மாத கோழி, ஒரு மாத கோழி.
இன்னைக்கு மார்க்கெட்டு 90 ரூபாயிலேருந்து. இது எப்படி, இது ஃபிக்ஸடு தானா? அந்த ரேட் வந்து முன்ன பின்ன மாறுங்களா?
ஆனால் நம்ம மார்க்கெட்டு மாறுங்கண்ணா, மார்க்கெட்டு மாறிட்டு இருக்காங்கண்ணா
மார்க்கெட்டு மாறும். நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட contact details, address, location map எல்லாம் கொடுத்துக்கிறோம். ஒரு நாளைக்கு முன்னாலேயே அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணிக்காங்க. ஏன்னா இவர் வெளியில் அடிக்கடி டிராவல் ஆகிருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மில் அதிகம் இருக்கிறாரா என்னன்னு தெரியாது. அதனால வந்து ஒரு நாளைக்கு முன்னாலேயே நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நேரில் வர முடியல அப்படின்னா எனக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா கூட நீங்கள் ஃபோன்லேயே கேட்டுட்டு கூட வந்து மினிமம் 50 கோழிக்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே டெலிவரி ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
நம்மளுக்கு வந்து. ஆனால் இதை பாருங்க, இது வந்து அசில் கிராஸு, பெருவடை ரகம், மத்தி கொண்ட ரகம்.
ஆ அசில் கிளாஸு. ஆ ஆ ஆ ஆ
இது கொண்ட பார்த்தீங்கன்னா மத்தி பூ மாதிரி வரும்.
மத்திப்பூ மாதிரி வரும்.
ஆமாங்க.
ஆ ஆ
இது வந்து பெட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வரைக்கும் வரும்.
2.5 கிலோ வரைக்கும் வரும். ஆ 4 மாதம் வரைக்கும் வளர்க்கலாம்.
4 மாதம், 4 மாதம் 2.5 கிலோ வரைக்கும் வரும்.
ஆ ஆ இது எத்தனை நாள் கோழி குஞ்சு இதுங்க?
ஆனால் இது 15 நாள் கோழி தான்.
இது 15 நாள் கோழி குஞ்சு.
ஆமாம், நம்ம வந்து 40 நாள் கோழி பண்ணுறோம், 60 நாள் கோழி பண்ணுறோம், ஒரு மாதம் கோழி, 30 நாள் கோழி பண்ணுறோம்.
ஆ ஆ ம்
இப்போ நம்மக்கிட்ட இறக்கி விட்டுருக்கிறது இது 15 நாள் கோழி இருக்குது.
இது 15 நாள் கோழி இருக்கு. ஆ 3 கிலோ வரைக்கும் வரும்.
ஆமாம், சேவல் வந்து ஒரு 3 கிலோ வரைக்கும் வளரும்.
ஆ
கோழி முட்டை வந்து 200லேருந்து 220 முட்டை வைக்க வருஷத்துக்கு.
ம்
கறி பார்த்தீங்கன்னா நம்ம வெளி மேய்ச்சல் விட்டு எடுத்தோம்னா நம்ம நார்மலாக மஞ்சள் கலர் நம்ம நாட்டுக்கோழி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துடும்.
ஆ. ஆமாமா. அந்த மாதிரியே வந்துடும்.
வெளி மேய்ச்சலும் விட்டுக்கலாம், உள் மேய்ச்சல் நம்ம பண்ண மாதிரி விட்டுக்கலாம்.
ம்.
இது நம்ம பண்ணையில் வளர்த்தோம்னா மூக்கு கட்டி கொடுத்துட்றாங்க, பண்ணைக்கோழி அந்த மாதிரின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ. ஆமாமா.
நம்ம வெளி மேய்ச்சல் விட்டா மூக்கு கட்ட தேவையில்ல, அழகா நம்ம நாட்டுக்கோழி வீட்டான எப்படி வளர்த்தோ அந்த மாதிரி வளர்த்து எடுத்துக்கலாம்.
ம். ஃபுல்லாக வந்து ஒரு ஆர்கானிக்காகவே நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கிறோம்.
ஆர்கானிக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபீடு வந்து நம்ம எஸ்கேஎம், ரிஷி இந்த மாதிரி ஃபீடு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட் டக்குன்னு வளரும்.
ம். ஆ. ஆ. டக்குன்னு குரோத் வளரும்.
வெளி மேய்ச்சல் விட்டாலையும் நார்மலாக அவரேஜ் நாட்டுக்கோழி மாதிரி வரும். இந்த அரிசி இந்த மாதிரி போட்டோம்னா வளர்ச்சி இருக்காது.
ஆ ஆ.
நம்ம ஆர்கானிக் ஃபுட்டு மாதிரி இலை, இந்த புல்லெல்லாம் பொறுக்கி சாப்பிடுறது இல்லைங்களா, கீரை அந்த மாதிரி ஐட்டம் அப்படியே வளரும்.
ம். கீரை இது மாதிரி எல்லாம். ஆ கோழிங்கண்ணா.
ஆனால் இது வந்து கடக்நாத்துங்கண்ணா, நம்ம மகாராஷ்டிரா காட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க.
கடகநாத்து. ஆ ஆ ஆ.
இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா கறியும் கருப்பாக தான் இருக்கும், ரத்தமும் வந்து கருப்பாக தான் இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
அதோட வாய் கொண்டை கால் எல்லாமே கருப்பாக தான் வரும்.
ஆ.
ஆமாம், இதில் வந்து சில பேர் கொடுப்பாங்க நம்ம கருங்கோழின்ட்டு.
எல்லாமே கருப்பாக தான். ஆ. ம்.
காலில் பார்த்தீங்கன்னா காலில் ஒயிட் வந்துடும். இது வந்து ஒயிட் இருக்காது.
ஆ ஆ. ஒயிட் இருக்காது.
ஆமாங்கண்ணா.
ஆ.
இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு, பிபி பேஷண்ட்டுக்கு அவங்களுக்கு இது கொடுக்கலாம்.
ஆ. ஆ.
கொஞ்சம் அட்வான்ஸாக நல்லா கேட்குது.
நல்லா கேட்குது. ஆ ஆ.
ஆமாங்கண்ணா. பக்கவாத்துக்கும் யூஸ் ஆகுதுன்னா பெரியவங்களுக்கு கொடுக்கலாம் அதிகமாக மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா.
ம் ம். இது எத்தனை நாள் கோழி குஞ்சுங்கண்ணா?
ஆனால் இது 40 நாள் கோழிங்கண்ணா.
40 நாள் கோழி குஞ்சு.
ஆமாங்கண்ணா.
இப்போ இது என்னென்ன கோழி குஞ்சு இதில் சப்ளை பண்ணுறீங்க நீங்கள்?
எப்படிங்கண்ணா?
இது எத்தனை நாள் கோழி குஞ்சுலாம் சப்ளை பண்ணுறீங்க?
நம்ம வந்து இது வந்து 40 நாளில் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ, 40 நாள்.
மீதி 40 நாளில் இது வந்து 60 நாளைக்கு கேட்டிருக்காங்க கஸ்டமர் ஒருத்தர்.
ஆ ஆ. ஆ ஆ.
அதனால வச்சிருந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு புக் ஆயிருக்கு, வெயிட் பண்ணிருக்கணும்.
ஆ ஆ. இது எத்தனை நாள் கோழி குஞ்சுலாம் அதாவது எத்தனை நாள் வளர்ப்புங்க இது வளர்க்கறதுக்கு ஆகும்?
ஆனால் இது ஒரு மாசம் ஒரு நாள் முதல்ல வளர்க்குதுங்கண்ணா நம்ம கிட்ட.
ஆ.
ஒரு நாள்ல இருந்து இப்போ இது வந்து புக் பண்ண காரணத்தினால எனக்கு 60 நாள் கோழி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ ஆ.
முன்னொரு ஃபார்ம் பார்த்தேன் இல்லைங்களா, அவர் அந்த ஃபார்ம் பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னதுனால அவங்களுக்காக இது புக் பண்றதுக்கு வெயிட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாம்மா. ஆ. ஆ ஆ.
இன்னொரு 15 நாள் ஏற்றிடுவோம்.
இன்னும் ஒரு 15 நாள்ல ஏற்றிடுவீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ. இது ஆக்சுவலாக அந்த கோழியோட வளர்ப்பு எத்தனை நாளுங்க?
ஆனால் வளர்ப்பு பார்த்தீங்கன்னா இது 4 மாதம் ஆயிடுதுங்கண்ணா.
ஆ.
வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ 2 கிலோ. ஆனால் இது பார்த்தீங்கன்னா கருங்கோழின்றது இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும் நம்ம. சில பேர் சொல்லிடுவாங்க கலரை வச்சு.
ஆ. ஆ ஆ.
இதோட ரெக்கையும் பார்த்தீங்கன்னா கருப்பாக தான் இருக்கும், கறியும் கருப்பு கலர் தான் வரும்.
ஆ. ம்.
இதோட கால் பாருங்க, உள்ள வந்து இதுவும் கருப்பாக தான் வரும்.
ஆ. இதுவும் கருப்பாக தான் வரும்.
ஆமாங்கண்ணா.
ஆ.
சில பேர் வந்து வெள்ளைக்கால் நம்ம நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், அதை கட்டு கருங்கோழின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம். ஆ ஆ. கொண்டை.
ஆனால் கொண்டையில வாய் கூட பாருங்க பிளாக் தான்.
ஆ ஆ.
உள்ள நாக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் கலர் மாறும்.
அதுவும் கலர் மாறும்.
ஆமாங்க.
ஆ ஆ.
இது முட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி முட்டை மாதிரி ப்ரௌன் கலர் தான் வரும்.
ப்ரௌன் கலர் தான் வரும். ஆ ஆ.
ஆமாங்கண்ணா, நாட்டுக்கோழி முட்டை மாதிரி தான் வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி கோழிங்கன்னா நம்ம சிறுவிட ரகம் வருது. இது வந்து முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து ஒரு 230 முட்டை 240 முட்டை அந்த ரேஞ்சுக்கு வைக்கும். கோழியோட வெயிட் பார்த்தீங்கன்னா பெட்டை கோழி ஒரு 4 மாதத்துக்கு ஒரு 1.5 கிலோ வெயிட் ஆவரேஜ். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ வெயிட் வரைக்கும் வரும். நம்ம இது வந்து முட்டைக்காகவும் பயன்படுத்திக்கலாம், மீட்டுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பான கோழி, நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக கிடைக்கும். இதுக்கு நம்ம வெளிமேய்ச்சல் விட்டோம்னா நம்ம பியூர் நாட்டி மாதிரியே வளருங்கண்ணா இது வந்து.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சோனாலிலே வந்து இது வந்து பேரண்ட் கோழிங்க. இது நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறீங்க. இதுவுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். கோழிங்கண்ணா.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரிராஜா கோழிங்கண்ணா.
ம்.
நம்ம சைடு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூடை கோழின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இந்த கோழி வந்து முட்டை அதிகமாக இடும்.
ஆ
சேவல் நல்லா பார்த்தீங்கன்னா 4 கிலோ வரைக்கும் வளரும். 4, 4.5 கிலோ வரைக்கும் வளரும்.
4 கிலோ வரைக்கும். ஆ ஆ
பெட்டை கோழி 3 கிலோ வரைக்கும் வருங்கண்ணா.
ஆ
அதிகம் முட்டை வச்சு முட்டை எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
இது வந்து அடையெல்லாம் காக்காதுங்கண்ணா. முட்டையே பயன்படுத்திக்கலாம், கறிக்கும் பயன்படுத்திக்கலாங்கண்ணா.
இது முட்டைக்கும் கறிக்கோசரம் பயன்.
ஆ
நம்ம அந்த வெள்ளை கோழியோட இது கொஞ்சம் கறி நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ. இது எத்தனை நாள் கோழி குஞ்சுங்க இது பார்க்குறது?
ஆனால் இது வந்து 20 நாள் ஆகுதுங்கண்ணா.
20 நாள் ஆகுது.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ. இதெல்லாம் இப்போ என்ன ரேட்டு போயிட்டு இருக்குதுண்ணா?
ஆனால் இப்போ வந்து இது 80 ரூபா போயிட்டு இருக்குங்கண்ணா.
80 ரூபா போயிட்டு இருக்குது.
இன்னைக்கு.
இது வந்து கிலோ எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க அந்த கோழிலாம்?
ஆனால் அந்த கோழி சேவல் 4 கிலோ 4.5 கிலோங்கண்ணா.
ஆ 3 கிலோ.
பெட்டை கோழி 3 கிலோங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா வான்கோழிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத கோழிங்க. இது நம்மக்கிட்ட கிடைக்குங்க ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா.
நம்ம இது வந்து நம்ம வந்து ஹீட் பண்ணணும், ஹீட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ஆ ஆ
பானையிலையோ இல்லை இந்த தகர பாக்ஸ்லையோ நெருப்பு போட்டு, இல்லை லைட்டு குண்டு பல்ப் இருக்குல்ல நம்ம பழைய பல்பு, அதில் போட்டு ஹீட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆமாம்மா. ஆ ஆ ம்.
அதை கொடுத்துட்டு 7 நாளைக்கு ஒரு மருந்து கொடுக்கணும். வேக்சின் 7 நாளைக்கு ஒன்று கொடுக்கணும்.
7 நாளைக்கு. ஆ ம்.
திரும்ப 14 நாளைக்கு ஒன்று கொடுக்கணும்.
ஆ
திரும்ப 21 நாளைக்கு ஒன்று கொடுக்கணும்.
ஆ ம்.
3 வெரைட்டியான வேக்சின் கொடுக்கணும். இந்த வேக்சின் கொடுத்தோம்னா தான் எந்த ஒரு நோய் எதிர்ப்பு தன்மை இல்லாமல் நமக்கு வந்து பர்சன்டேஜ் நல்லா கிடைக்கும்.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து இது எல்லா கோழிங்களுக்கே பொருந்தும் இந்த எல்லாமே.
எல்லா கோழிங்களும் பொருந்தின.
ஆ ஆ
ஆனால் ஒரு ஒரு நோய் வருங்கண்ணே. இப்போ வந்து நம்ம ஒரு மாதம் கோழிக்கு அப்புறம் நம்ம பேரண்ட் முட்டைக்காக வளர்க்குறோம், கறிக்காக வளர்க்குறோம், இப்படி பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆ ஆ ஆமாம்மா.
அந்த சமயத்தில் ரத்த கழிச்சல் வரும்.
ஆ
இந்த நோய்க்கு வந்து நம்ம அதுக்கு தகுந்த மருந்து கொடுக்கணும்.
ம் ம்.
அதுக்கு அந்த மருந்து கொடுத்தோம்னா கண்ட்ரோல் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ
நமக்கு ஆர்கானிக் ஃபுட்டு மாதிரி நம்ம கீரை, அகத்திக்கீரை, வேப்பந்தழை இந்த மாதிரி வந்து பண்ணைகளை கட்டி விட்டு நேச்சுரலாக சைடில் கொடுத்தோம்னாவே அந்த நோய் வராது.
ஆ ம் ம். வராது. ஆ ம்.
அதுக்கு மேற்படி வந்தால் இந்த மாதிரி மெடிசன் நம்ம கொடுத்துக்கலாம்.
Okay okay. டெலிவரிலாம் எப்படி பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
ஆனால் டெலிவரி பார்த்தீங்கன்னா இந்த கேஜி இருக்குங்க நம்மகிட்ட 3 கேஜி இதுக்கு தனியாக பண்ணி வச்சுருக்கோம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இந்த கேஜியில் வந்து பார்த்தீங்கன்னா 250 கேஜி கேலி வரைக்கும் போட்டுக்குவோம்.
ஆ ஆ
மேலே கூட ஒன்று வச்சு 300 கோழி 300 கோழி வரைக்கும் பைக்கிலே நம்ம டெலிவரி கொடுத்துப்போம்.
300 கோழி. ஓ, டூ வீலர்லேயே டெலிவரி கொடுக்கலாம். ஆ ஆ ஆ.
ஆமாங்கண்ணா, டூ வீலரில் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
இது இல்லாத லார்ஜாக கேட்டாங்கன்னா வந்து ட்ரெயின் மூலியமாவோ பஸ் மூலியமாவோ நம்ம அனுப்பிச்சி விட்றோம்.
லார்ஜாக இல்லைங்கண்ணா, இப்போ ஒரு 200 300க்கு மேலே இருந்ததுன்னா நம்மக்கிட்ட தனியாக பிக்கப் இருக்குது, கார் இருக்குது, அதில் வச்சு அனுப்பி விட்ருவோங்கண்ணா.
ஆ ஆ கோழிங்கண்ணா
ஆனால் இது வந்து கடக்நாத்துங்கண்ணா, மகாராஷ்டிரா காட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க.
கடகநாத். ஆ ஆ ஆ ஆ.
இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா,
அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கோழி ஒரு 500 கோழி 1000 கோழி ஆர்டர் கொடுத்தேன்னா வந்து எத்தனை நாளில் கிடைக்கும்? அதே மாதிரி டெலிவரிலாம் எப்படி இருக்கும்? என்ன இதை அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் நீங்கள் 1000 கோழி 2000 கோழி வரைக்கும் எடுத்தாலையும் டெலிவரி நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ ஆ ஆ ஆ
நம்மளது பிக்கப் இருக்குது, அடிஷ்னலாக கேஜி வச்சுருக்கோம். எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துட்டு வந்துருவோங்கண்ணா.
ஆ டெலிவரி எப்படி ஃப்ரீ டெலிவரிங்களா எப்படிங்க?
ஆமாங்கண்ணா, ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறோங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
இன்றைக்கி ஆர்டர் பண்ணீங்கன்னா நாளைக்கு காலையில் வர மாதிரி கொடுத்துருவோங்கண்ணா. நம்மளுக்கு வந்து பணம் வந்து முன் பணம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், மீதி பணம் நம்ம வந்து டெலிவரி கொடுத்துட்டு எடுத்து.
ம்.